மல்லிகார்ஜுன் கார்கே தன் வயதில் எண்பத்தி நாலு வயதில் பொய் சொல்லுவதில் மன்னராக இருக்கிறார். நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டது இந்திய வாக்காளர்களால் மல்லிகார்ஜுன் கார்கேயினுடைய ஆதரவே கிடையாது. அரசியல்வாதியாக இருக்கிறாரே தவிர அவருக்கு காந்தி தாசனாக ஆகிவிட்டார். ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திற்கும் தாசானு தாசன் ஆகிவிட்டார். வயநாடில் எங்க ஓட்டு குறைஞ்சு போச்சு, மல்லிகார்ஜுன் கார்கே அதுக்கு என்ன சப்பக்கட்டு காட்ட போறார்கள்? ராகுல் காந்தி வாங்கிய வாக்கு விகிதத்தை விட பிரியங்கா காந்தி வாங்கிய வாக்கு விகிதம் குறைவாக இருக்கிறது. அதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? Mallikarjun Kharge should answer that. மகாராஷ்டிராலையும் ஜார்க்கண்ட்லயும் போய் போய் பாருங்க, பெண்மணிகள் எத்தனை பேர் வாக்களிக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு. பொதுமக்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்திருக்கார் பாருங்க நரேந்திர மோடி, அதுவே ஒரு வரவேற்கத்தக்க செய்தி. காங்கிரஸ் வேண்டுமென்றே நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா இவர் அனைவருமே இந்த காந்தி குடும்பமே இந்துக்களுக்கு எதிரான குடும்பம். அண்டை தேசமான பங்களாதேஷில் செக்யூலரிசம் என்ற வார்த்தையும் சோசியலிசம் என்ற வார்த்தையும் எடுத்துவிட்டு பங்களாதேஷை முழு முஸ்லிம் கண்ட்ரியாக பிரகடனம் செய்ய வேண்டும் என்று ஒரு பிரஸ்தாபம் இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டில். ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் விஜயதசமி பேச்சில் கூட குறிப்பிட்டார், பங்களாதேஷில் நடப்பது ஒரு அநியாயம், அக்கிரமம், அங்கு இருக்கக்கூடிய இந்துக்களுக்கெல்லாம் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் என்று. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நரேந்திர மோடியினுடைய ஆசை பெண்களுக்கு முதலிடம் தர வேண்டும் என்று. C S F Central Industrial Security போர்ஸ்ல all women force ஒரு பெட்டாலியன் உருவாக்குவதற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மூல, கிறிஸ்துவர் கண்ட்ரி மூலமாக, இஸ்லாமியர் கண்ட்ரி மூலமாக இந்தியாவில் பற்பல என்ஜிஓக்கள், நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனுக்கு பணம் கோடிக்கணக்கில் வந்ததுங்க. இந்துக்களை கிறிஸ்துவர்களாக மாற்றுவதற்கு அமெரிக்காவும் ஆஸ்திரேலியா, லண்டன் போன்ற அமைப்புகள் பல பணம் கொடுத்தது சர்ச்சுக்கெல்லாம். அதெல்லாம் அமித்ஷா வந்து நிறுத்திட்டாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
காங்கிரஸ் கட்சி என்றாலே உங்களுக்கு வந்து கோபம் வருவது உண்டு. அதுல குறிப்பா ராகுல் காந்தி என்ற உடனே உங்களுக்கு வந்து கோபம்ன்றது கட்டுக்கடங்காம போயிடும். அதனால ராகுல் காந்தியை மட்டும் குறைச்சிக்கிட்டு கார்கே தேசிய தலைவரை பத்தி நான் ஒரு கேள்வி கேட்கணும் ஜி. அவர் வந்து சொல்கிறார், பாஜக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவது இல்லை அப்படின்னு சொல்லி பாஜக மீது ஒரு விமர்சனத்தை வைத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
மல்லிகார்ஜுன் கார்கே தன் வயதில் எண்பத்தி நாலு வயதில் பொய் சொல்லுவதில் மன்னராக இருக்கிறார். நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டது இந்திய வாக்காளர்களால் மல்லிகார்ஜுன் கார்கேயினுடைய ஆதரவே கிடையாது. மல்லிகார்ஜுன் கார்கே என்பவர் ஒரு எதை சொல்ல வேண்டும் என்று புரியவில்லை, ஒரு அரசியல்வாதியாக இருக்கிறாரே தவிர அவருக்கு காந்தி தாசனாக ஆகிவிட்டார். ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திற்கும் தாசானு தாசன் ஆகிவிட்டார். ஒன்று. இரண்டாவது, தாங்கள் எல்லாம் மல்லிகார்ஜுன் கார்கே பற்றி பேசுகிறீர்களே, இன்று காலை நான் ஒரு ஷாக்கிங் நியூஸ் கேள்விப்பட்டேன். அதை தங்களுடைய நேயர்களுக்கு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒன்று, வயநாடில் எங்க ஓட்டு குறைஞ்சு போச்சு, மல்லிகார்ஜுன் கார்கே அதுக்கு என்ன சப்பக்கட்டு காட்ட போறார்கள்? ராகுல் காந்தி வாங்கிய வாக்கு விகிதத்தை விட பிரியங்கா காந்தி வாங்கிய வாக்கு வீதம் குறைவாக இருக்கிறது. அதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க? Mallikarjun Kharge should answer that, இல்லைங்களா? மல்லிகார்ஜுன் கார்கே என்ன அப்படி விட்டுட முடியுமா? அவர் பொய் சொல்றாரு. இத்தனை வயசுல வாயில நிறைய பொய் இருக்குது. பிஜேபி ஒன்றும் எங்க மகாராஷ்டிராலையும் ஜார்க்கண்ட்லையும் போய் போய் பாருங்க, பெண்மணிகள் எத்தனை பேர் வாக்களிக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு. காரணம், பொதுமக்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்திருக்காரு பாருங்க நரேந்திர மோடி, அதுவே ஒரு வரவேற்கத்தக்க செய்தி. இதையெல்லாம் வைத்து பார்த்தால் கண்டிப்பாக மல்லிகார்ஜுன் கார்கேயினுடைய கூற்று பொய்யாகிவிடும்.
ஜார்க்கண்ட்ல வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து தேர்தல் பரப்புரையின் போது அவர் குறிப்பிடுகிறார், காங்கிரஸ் கட்சி என்பது இடஒதுக்கீட்டிற்கு எதிரான ஒரு கட்சி, குறிப்பாக தலித் மற்றும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை நிறுத்திவிட்டு முஸ்லிம்களுக்கு வழங்க உள்ளனர். ஆனா பாஜகவின் கடைசி எம்எல்ஏ இருக்கும் வரை முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படாது அப்படின்னு சொல்லி அவர் பேசியதாக செய்திகள் வருகிறது. உண்மை என்ன ஜி? அவர் பேசியதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு கொள்கை. அது இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய கட்சி. இது நடுவே காங்கிரஸ் வேண்டுமென்றே நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, ஈவன் ராகுல் காந்தி, பிரியங்கா, இவர் அனைவருமே இந்த காந்தி குடும்பமே இந்துக்களுக்கு எதிரான குடும்பம். அதைத்தான் அமித்ஷா மீண்டும் மீண்டும் நிலைநாட்டுகிறார். மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமராக வந்ததை நினைவு கூறும் அமித்ஷா அவர் ஒரு தீவிர ஹிந்து ராஷ்டிரா. இதை பாருங்க விஜய், இன்று காலை பல பத்திரிகைகளிலும் செய்தி ஊடகங்களிலும் செய்தி வந்தது என்ன என்று கேட்டால், அண்டை தேசமான பங்களாதேஷில் செக்யூலரிசம் என்ற வார்த்தையும் சோசியலிசம் என்ற வார்த்தையும் எடுத்துவிட்டு பங்களாதேஷை முழு முஸ்லிம் கண்ட்ரியாக பிரகடனம் செய்ய வேண்டும் என்று ஒரு பிரஸ்தாபம் இருக்கிறது சுப்ரீம் கோர்ட்டில். அங்கு அதை வைத்திருக்கிறார்கள். அதை பார்க்க போனால் இந்தியாவில் இதே காங்கிரசும் ராகுல் காந்தியும் சோனியா காந்தியும் செக்குலரிசம் வேண்டிய வேர்டு எடுக்கக்கூடாதுங்கிறாங்க. இங்கு ஒரு ஹிந்து ராஷ்டிரா ஸ்டேட் என்று சொன்னாலும் அதை எதிர்க்கிறார்கள். அதைத்தான் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பாகவத் விஜயதசமி பேச்சில் கூட குறிப்பிட்டார். பங்களாதேஷில் நடப்பது ஒரு அநியாயம், அக்கிரமம், அங்கு இருக்கக்கூடிய இந்துக்களுக்கெல்லாம் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள் என்று. அதற்கு ஏற்ப இன்று காலை சுப்ரீம் கோர்ட் பங்களாதேஷில் ஒரு பெட்டிஷன் போட்டிருக்காங்க, கான்ஸ்டிடியூஷன்ல இருந்து அந்த பேர் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு முஸ்லீம் கண்ட்ரி ஆச்சுன்னா இந்து இந்து ராஷ்டிரா பண்ணலாமே இந்திய இந்தியாவையும், அதுக்கு ஏன் காங்கிரஸ் என்ன பதில் சொல்ல போகுதுங்க? இதெல்லாம் ஒரு பிரச்சனையாகும். அதை கண்டிப்பாக நரேந்திர மோடி, அமித்ஷா அவர்களெல்லாம் உன்னிப்பாக கூர்ந்து கவனிக்கிறார்கள். ஜார்க்கண்ட் மகாராஷ்டிரா தேர்தலில் அது பிரதிபலிக்கும் என்று தான் பாஜக நினைக்கிறது. நானும் நினைக்கிறேன். விஜய்,
மோடி அரசு ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. முதல் இந்தியன் பெட்டாலியன், அதாவது மகளிருக்கான சிஐஎஸ்எஃப் என்ற அமைப்பை வந்து அறிவித்திருக்கிறது. இதோட சிறப்புகள் என்ன ஜி?
நரேந்திர மோடி எப்பொழுதுமே தங்களுக்கும் தெரியும், டெல்லியில் நடக்கக்கூடிய சாந்தி பத் கர்த்தவிய பாத் என்று பெயர் மாற்றியிருக்கிறார்கள். இந்தியாவினுடைய அணிவகுப்புகளில் குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு நரேந்திர மோடியினுடைய ஆசை பெண்களுக்கு முதலிடம் தர வேண்டும் என்று. விமானத்திலும் சரி, கடல் கப்பற்படையிலும் சரி. நேற்று கூட நான் ஒரு செய்தியை படித்தேன். அண்ணன் தங்கை இருவருமே ஒரு வார்ஷிப்புக்கு கமாண்டரா இருக்காங்க ஒரு கப்பல். அது ஒரு இந்திய கப்பல் தலைவர், அதை திரிபாட்டி என்பவர் சொன்னார். அதை மாண்புமிகு ராஜ்நாத் சிங் இராணுவத்துறை அமைச்சர் பாராட்டி இருக்கிறார். அது மாதிரி C S F, Central Industrial Security ஃபோர்ஸ்ல all women ஃபோர்ஸ்னு ஒரு பெட்டாலியன் உருவாக்குவதற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி கொடுத்திருக்கிறது. இதையெல்லாம் பார்த்து தமிழகத்தில் ஏற்கனவே அம்மையார் Jayalalithaa all women police station ஒன்று கொண்டு வந்தாங்க. இப்பொழுது மத்திய அரசாங்கம் அம்மையார் ஜெயலலிதாவுடைய கனவை நிறைவேற்றுகிறது. அதே மாதிரி ஏன் மு க ஸ்டாலின் ஒவ்வொரு துறையிலும் பெண்களுக்கு அதிகம் ஒதுக்கீடு தர வேண்டும், ஏன் உதயநிதியே ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க, ஒரு லேடி மெம்பரை டெப்டி சீஃப் மினிஸ்டர் ஆக்கக்கூடாதா? அல்லது அவர் பண்ண இல்லை என்றாலும் அரசாங்கத்தில் முக்கியமான இருக்கக்கூடிய போலீஸில் ஆல் விமன் ஸ்டேஷனை ஜெயலலிதா கொண்டு வந்ததை அவர் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணுங்க. இதெல்லாம் மத்திய அரசாங்கத்திலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகள். சிஎஸ்எஃப் எப்படி ஆல் விமன் ஃபோர்ஸ் என்னாரோ அதே மாதிரி தமிழ்நாடு போலீஸும் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நாரதர் மீடியா மூலமாக முதலமைச்சருக்கு ராஜகோபாலன் விடுக்கு வேண்டுகோள்.
மத்திய அரசாங்கம் வேறொரு எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறது. மத மாற்றத்தில் ஈடுபடும் என்ஜிஓக்களுக்கு அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் அப்படின்ற ஒரு அதிரடியான ஒரு எச்சரிக்கையை மத்திய அரசு விடுத்திருக்கிறது. இதற்கான காரணமாக என்ன ஜி பாக்குறீங்க?
இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்பாக இந்தியாவில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் மூல, கிறிஸ்துவர் கண்ட்ரி மூலமாக, இஸ்லாமியர் கண்ட்ரி மூலமாக இந்தியாவில் பற்பல என்ஜிஓக்கள், நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷனுக்கு பணம் கோடிக்கணக்கில் வந்ததுங்க. அதையே நினைச்சிருந்தாங்க. இப்ப பாருங்க, தமிழ்நாட்டிலும் சரி, அண்டை மாநிலமான ஆந்திராவிலும் சரி, இந்துக்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவதற்கு அமெரிக்காவும் பல பல ஆஸ்திரேலியா, லண்டன் போன்ற அமைப்புகள் பல பணம் கொடுத்ததுங்க சர்ச்சுக்கெல்லாம். அதெல்லாம் அமித்ஷா வந்து நிறுத்திட்டாங்க. ரெண்டு லட்சம் என்ஜிஓக்களுக்கு பணம் வருவது நின்று போச்சுங்க. இப்போ ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. இன்னைக்கு காலையிலங்க பதினோரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அதெல்லாம் நீங்க நிறைவேற்றினால்தான் தங்களுக்கு பணம் கிடைக்கும் என்று. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்த்தால் நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் மத மாற்றங்களை செய்வதற்காகவே அயல்நாடு பணம் கொடுக்கிறது என்ற ஒரு தாக்கத்தை நரேந்திர மோடி அரசு நிறுத்தியது. அதைத்தான் ஆளுநர் ஆர் என் ரவி கூட பிரதிபலிக்கிறார். தருமபுர ஆதீனம், மதுரை மதுரை ஆதீனம் போன்றவர்கள் கூட சின்ன சின்ன கிராமங்களில் கிறிஸ்துவர்கள் வந்து விட்டார்கள், இந்துக்களாக மாறிகளை முஸ்லிம்களாக மாற்றுவது மாபெரும் தவறு என்று ஆர் என் ரவி அந்த குறிப்பில் குறிப்பிட்டிருக்கிறார். இதை வைத்து பார்த்தால் அமித்ஷா எடுத்த முடிவு, மத்திய அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் எடுத்த முடிவு, என்ஜிஓக்களுக்கு அரசு சார்பு இல்லாம இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அயல்நாட்டு பணங்களை எடுப்பதன் மூலமாக இந்தியாவினுடைய ஒருங்கிணைப்பையும் சீரமைப்பையும் ஆளுமையும் கெடுக்கிறார்கள் என்று தான் அமித்ஷா மனதில் நினைக்கிறார். அதைத்தான் ஆர் எஸ் எஸ் நினைக்கிறதுங்க. ரிலீஜியஸ் கன்வர்ஷன்ஸ் இந்தியாவில் அதிகமாகிவிட்டது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல அதிரடியான தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நமஸ்தே நமஸ்தே, ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி நான் இத்துடன் முடிக்கிறேன். பாரத் மாதா கி ஜெய்.